பௌர்ணமியில் செய்யக்கூடிய சத்யநாராயண பூஜை எளிமையான முறையிலையும் செய்யலாம், கலசம் வைத்தும் செய்யலாம். நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு ஆத்மார்த்தமாக வணங்கி மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த அமைதியில் இறைவனை காணலாம். முழு நிலவை பார்த்து வணங்கிட்டு அப்புறம் வந்து என்னுடைய பூஜையை தொடங்குவது என்னுடைய வழக்கமாக வச்சுருக்கேன். தசாங்க பொடி சேர்ந்த சாம்பிராணியை வீடு முழுவதும் காமிச்சிட்டு பூஜை ரூமிலும் காமிக்கும்போது வீடே பக்தி மனத்தில் கமழும். கற்பூர ஆரத்தி காமித்து தீபதூபம் நெய்வேத்தியம் புஷ்பம் சமர்ப்பியாமே அப்படின்ட்டு அக்ஷதையும் போட்டாச்சு. 108 போற்றிகள், சத்யநாராயணா அஷ்டோத்தகம், கதைகள் எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு அந்த விளக்கொலியில் லக்ஷ்மி நாராயணனையும் மகாலட்சுமியும் பார்க்கறது அவ்வளவு அழகாக இருக்குங்க. நம்பிக்கையோட நாம் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் கண்டிப்பாக பலனை தரும். சத்தியமான உண்மை என்பதனால தான் இந்த பூஜைக்கு சத்யநாராயண பூஜைன்னு பெயரே வச்சாங்க. வியாழன் அன்று வந்ததுனால பௌர்ணமி பூஜையோடு குபேரருக்கு 108 காசுல அர்ச்சனையும் செய்தாச்சு. தீபஞ்சோதிர் பரபிரம்ம தீபஞ்சோதிர் ஜனார்த்தனக தீபோ கரது மேபாபம் சுகம் கரோது கல்யாணம் ஆரோக்கியம் சுகசம்மதம் மம புத்தி பிரகாசாய நமக அப்படின்ட்டு சொல்லி பூஜையும் சுபமாக முடிச்சாச்சு. நீங்களும் இந்த முறையில் செய்து பலன் பெறலாம். இதை செய்வதற்கு நாம் ரொம்ப மெனக்கட வேண்டாங்க. நம்ம வீட்டில் உள்ளதை வச்சு செய்யலாம். சத்யநாராயணா சிலை இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா படம் கூட வச்சுக்கலாம். எதுவும் இல்லாட்டி ஒரு விளக்கை வச்சு கூட நம்ம செய்யலாம். நம்ம கிட்ட இருக்கிற புஷ்பங்களை வச்சு துளசி கொஞ்சம் இருக்கணும், அவ்வளோதான். வாழைக்கன்று கிடைத்தால் இருபுறமும் வைக்கலாம். என்னால் ஒரே ஒரு மாக்கொத்து தான் வைக்க முடிஞ்சது. தாமரை பூ கிடைத்தால் விசேஷம், இல்லைன்னா பரவாயில்ல. நம்மக்கிட்ட அர்ச்சனை செய்கிறதுக்கு தாமரை மொட்டு வெளியில் வச்சுருந்தீங்கன்னா போடலாம், இல்லைன்னா புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நான் நெய்வேத்தியத்துக்கு காய்ச்சிய பசும்பால் தேன் கலந்து வச்சுருக்கிறேன். கற்கண்டு, அவல், ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கோதுமாவில் நெய் விட்டு வறுத்து வெல்லம் சேர்த்து வச்சுருக்கிறேன். தங்கத்திலோ வெள்ளியிலோ உங்ககிட்ட செயின் இருந்ததுன்னா தண்ணியில் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சாமிக்கு சாத்தலாம். கண்ணாடி டம்ளரில் சுத்தமான நீர், கொஞ்சம் மஞ்சள் தூள், 5 ரூபாய் நாணயம், வெள்ளி மோதிரம் போட்டிருக்கேன். புஷ்பம் கொஞ்சம், துளசி போட்டு சாமிக்கிட்ட வச்சுருக்கேன். பூஜை முடிந்த பிறகு இந்த தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு சந்திர பகவானை பார்த்து நம்ம வணங்கிட்டு வந்து வீட்டில் எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டிங்கன்னா மங்களம் உண்டாகும். முழு நிலவுக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். நம்ம கையில் வச்சிருக்கிற தண்ணியின் மூலமாக நம்முடைய நல்ல எண்ணங்களின் அதிர்வலைகள் யூனிவர்ஸ்னு சொல்கிற நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கை வழியாகவே நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கையில் தானங்க வாழ்க்கையை போயிட்டுருக்கு. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு உங்களுடைய அசாத்திய நம்பிக்கை தாங்க உதவி செய்யும். சத்யநாராயண பூஜை உங்களுக்கு நான் செய்து காமிச்சதோட தன்னம்பிக்கையோடு இருக்கணுன்ற ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட சொன்னதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். செல்ஃப் கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக பெண்களுக்கு தேவைங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க. பாய்.